நிறைய பேருக்கு அண்டர்ரேட்டட் மேட்ச் பத்தி நம்ம பேசலாம் நினைச்சோம்.
பேசலாம்.
முக்கியமா அதாவது பெஸ்ட் வந்து 2001 தான். பட் இருந்தாலும் நியூசிலாந்து கூட ஒரு மேட்ச் நீங்க பாத்திருப்பீங்களான்னு தெரியல, பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியும், நியூசிலாந்து நடந்த மேட்ச் அது
இது நம்மளுடைய இந்த சீசன் ரெண்டாவது வீடியோ underrated Matches.
அதான் underrated match. New Zealand கூட எந்த வருஷம் 2000 ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நியூசிலாந்து 619 ரன்னு.
9 19 ரன்.
அதுக்கப்புறம் இந்தியா ஆடி 301க்குலாம் ஆல் அவுட்டு, ஃபாலோ ஆன் வேற. அதுக்கப்புறம் ஓகே இது வந்து டிரா தான் பண்ண முடியும், டிரா பண்ணணும்னா வேற வழி இல்ல. இப்படி இருக்கிற மனுஷன் நங்கூர மாதிரி நின்னுக்கிறாப்புல gambhir. எல்லாம் நீங்க gambhir இப்ப கலாய்க்கிறீங்க, ஓகே. அப்ப தலைவன் டெஸ்ட்ல
நானும் ப்ரோ, எனக்கெல்லாம் அவனை பிடிக்கவே முடியாது ப்ரோ.
என்ன மேட்ச் ஒரு ஆடி என்ன மாதிரி ஒரு மேட்ச் ஆடி இருக்காப்ல.
ஓகே, இந்த மேட்ச் நிஜமாலுமே underrated match.
Here we go. 4 runs. Down the wicket, lofting. That's good bowling. Oh, great stroke. Really good shot. And again. Catch! A head height for a long time, past mid wicket.
நான்
நிறைய பேர் கம்பீரோட இன்னிங்ஸ் பத்தி தெரியாது. பட் இந்த மேட்ச் வந்து கிட்டத்தட்ட 436 பாலுக்கு எவ்வளவு வெறும் 137 ரன்னு. சரியான ஸ்டாண்டு, பொறுமையா ஆடி இருக்கான் மேட்ச் கிட்டத்தட்ட.
இல்ல வந்து 30லாம் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்கான்
என்ன நீங்க இப்போதை பத்தி பேசுறீங்க? sunilgavaskar தெரியுமா?
ஐயா, 1 2 ஸ்ட்ரைக் ரேட் தான் ஐயா.
அந்த இன்னிங்ஸ் ஞாபகம் இருக்கா? எப்படியே பேசுவோம்.
இந்த ODIல போய் டிரா கேட்டாரு, அந்த இன்னிங்ஸ் தானே world cup match draw தானே இந்த மேட்ச் அப்படின்னு கேட்டு போனான்.
ஏன் world cup match நினைக்கிறேன். world cup மேட்ச்ல இங்கிலாந்து கூட உண்மையுமே அப்படியே ஆட்ட அதான் வெறும் 174 பாலுக்கு வெறும் 24 ரன் ஆடி இருந்தாப்ல.
என்ன மேட்ச், என்ன டீம் அவரு. அதான் புரிதல் இல்லை போல ப்ரோ. என்னன்னா அவர் வந்துட்டு அதாவது ஓடிஐ டெஸ்ட்ல வந்து நாட் அவுட்டா இருந்தா டிரா இல்ல, விக்கெட் நம்ம கிட்ட ஒரு விக்கெட்டா கையில இருந்துச்சுன்னா டிரா இல்லையா? இவர் தான் நினைச்சுக்கினாரு ஓடிஐலயே நம்ம வந்து கடைசி வரைக்கும் அவுட் ஆகாம வந்துட்டோம்னா
ஏங்க எப்படி எனக்கு புரியல. அது இன்டர்நேஷனல் மேட்ச்ல ஒரு இன்டர்நேஷனல் பிளேயரு அந்த ரூல்ஸ் கூட தெரியாம இப்படி ஆடுவாரு, எனக்கு அதான் புரியல.
ஆடிட்டாரு ஆடிட்டாரு.
உண்மையாலுமே அப்படி ஆட்டாரு, கஷ்டங்க.
பெல்ட்லாம் அடிக்க சொல்றாரு.
அதான் அந்த மாதிரி தலைவன் வேற லெவல்ல ஆடி அந்த மேட்சை டிரா பண்ண வச்சாரு. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் அது.
அந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ராஸ் டெய்லரும்
உங்களுக்கு ஜெர்சி ரைடர்லாம் உங்களுக்கு யாருன்னு தெரியுமா ப்ரோ? சரி ஓகே,
ஜெஸ்ஸி ரைடர்லாம் வந்துட்டு அவ்வளோ கிரேஸ். அதாவது மெக்கலமுக்கு முன்னாடி, பிரெண்டன் மெக்கலம் முன்னாடி பேஸ்பால் ஆனாலும் வந்தா அடிதான், கண்ணம் அப்படியே பறக்க விடும்.
செம்மையா ஆடுவான் ப்ரோ.
ஆளு கொஞ்சம் நல்லா பாடியா பல்கா இருப்போம், அப்படி சும்மா லைட்டா டச் தான் ப்ரோ, பறந்துரும் பால்.
அப்படி
இந்த மேட்ச் ஓகே. நான் வந்துட்டு ஒரு இடத்துல கம்பீரை ரொம்ப கேவலமா ஏற்கனவே ஒரு கமெண்டேட்டர் பேசினதை பேசிட்டேன். இந்த மேட்ச் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே, இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு.
வேற லெவல் அண்டர்ரேட்டட் இன்னிங்ஸ் தான் ரொம்ப.
அதாவது ஸ்விங்கிங் கண்டிஷன்ல gambhir மாதிரி ஒரு ஸ்டூபிட் பிளேயரே பார்த்தது இல்ல அப்படின்னு ஒரு கமெண்டேட்டர் சொன்னதை நானும் சொல்லிட்டேன்.
அது நியூசிலாந்துல
ஆனா இந்த மாதிரி நியூசிலாந்துல, அதுவும் ஸ்விங்கு கூட நியூசிலாந்துல காத்து விண்டு அதிகமா இருக்கும், அதுல நான் ஒரு பால் பிடிச்சிருக்கேன்னா
பவுலர்ஸ்லாம் யாரு அப்ப நியூசிலாந்துல பாருங்க?
நல்ல பிளேயர். சாரி, வணக்கம், நன்றி, மன்னிச்சிருங்க.
Chris Martin, James Franklin, Daniel Vettori. Okay bro, பாப்போம் அடுத்த வீடியோல.